வணக்கம். இன்னைக்கு சில முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். இந்திய சீன எல்லையில் இந்திய சீன படைகளை திரும்ப பெறுவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்தது நம்மளுடைய இந்தியாவில் உள்ள காங்கிரஸ் கட்சியோடைய வங்கி கணக்கை முடக்கியதற்கு அமெரிக்காவிலேருந்து சில ஆதரவான குரல்கள்லாம் விடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் கைது பற்றியும் அவங்க சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாகிஸ்தான்லேருந்து சீனாவை சேர்ந்த இன்ஜினியர்ஸ்லாம் அவங்க நாட்டுக்கே திரும்ப போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லை பகுதியில் இருந்து படைகளை வாபஸ் பெறுவது தொடர்பாக இந்திய சீன உயர் அதிகாரிகளாம் ஆலோசனை பண்ணியிருக்கிறாங்க. இந்த இரு படைகளுமே ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே குவிக்கப்பட்டிருக்கு. பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுமே இதுவரை பிரச்சனை தீர்க்காம இருந்தது. இந்த நிலையில தான் இராணுவத்தை முழுமையாக வாபஸ் பெறுவது தொடர்பாக இந்திய சீன இராணுவ உயர் அதிகாரிகள்லாம் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் தலைமையிலான இந்திய குழுவும் சீன வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் தலைமையிலான குழுவும் இந்த பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்கிறாங்க. சீனாவுடைய தலைநகர் பெய்ஜிங்கில் தான் அந்த சந்திப்பு நடைபெற்றிருக்குது. எல்லை பகுதியிலிருந்து படைகள் வாபஸ் பெறுவது தொடர்பாக இந்திய சீன உயர் அதிகாரிகள் மட்டத்தில் நடைபெற்ற இருபத்தி ஒன்பதாவது கூட்டம் இது. இந்த சந்திப்பின் போது எல்லையில் நிலை கொண்டுள்ள இரு நாட்டு வீரர்களும் முழுமையாக வாபஸ் பெறுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டிருக்கு. மேலும் லடாக் எல்லையில் இருந்து இராணுவத்தை முற்றிலும் வாபஸ் பெறுவது மற்றும் இந்திய சீன இடையிலான பிரச்சனைகளை படிப்படியாக எப்படி தீர்ப்பது என்றும் இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கு. இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்கனவே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் தான் இரு நாட்டு எல்லை பகுதியில் அமைதியை நிலைநாட்டவும் இந்த ஆலோசனையில முடிவு செய்யப்பட்டிருக்குது. அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்ட கெஜ்ரிவால் விவகாரத்துல நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு அமெரிக்கா கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இதே போல ஜெர்மனியும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கு இந்தியா கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது அமெரிக்காவும் அதே கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. கெஜ்ரிவால் கைது தொடர்பான நடவடிக்கைகளை அமெரிக்க அரசு கண்காணிச்சுட்டு இருக்கிறோம். சிறையில் உள்ள டெல்லி முதல்வருக்கு நியாயமான, வெளிப்படையான மற்றும் சரியான நேரத்தில் சட்ட உதவி கிடைப்பதை உறுதி செய்ய இந்திய அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்து இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் அழைச்சி கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்தியாவில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கை இந்தியா முடக்கியிருக்கு. இது அந்த காங்கிரஸ் கட்சியோடைய பிரச்சாரத்தை பாதிக்கும் அப்படின்னு அமெரிக்கா கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசின் செயல்பாடுகளை அமெரிக்கா மீண்டும் விமர்சிச்சதுனால பரபரப்பான சூழ்நிலையே இருக்கு. அமெரிக்க தூதரக அதிகாரி மில்லர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காங்கிரஸ் கட்சியோடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பது அவர்களுக்கு தெரியும். காங்கிரசின் வங்கி கணக்குகள் முடக்கப்படுவது அக்கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை பாதிக்கும். நேர்மையான மற்றும் நியாயமான தேர்தலை அமெரிக்கா விரும்புது. இந்த விவகாரங்கள் அனைத்திலுமே நியாயமான மற்றும் வெளிப்படையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். முறையான சட்ட நடைமுறைகள் தான் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாகிஸ்தானில் நடக்கும் தற்கொலை படை தாக்குதல்கள்னால பாகிஸ்தானிலிருந்து சீன நிறுவனங்கள் வெளியேறுகின்றன. சீன நாட்டவர்கள் பணி செய்யும் இடங்களை குறி வச்சுதான் தற்கொலை படை தாக்குதல்கள் பாகிஸ்தான்ல நடக்குது. பல்வேறு திட்டப்பணிகளில் ஈடுபட்டிருக்கும் சீன நிறுவனங்கள் அங்கிருந்து இப்ப வெளியேறிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா பகுதியில் தான் ஹைட்ரோ பவர் திட்டங்கள் நடைபெற்றுட்டு இருக்கு. அங்கே திடீரென நிகழ்த்தப்பட்ட தற்கொலை படை தாக்குதலில் பல பேர் உயிரிழந்துட்டாங்க. இதுல அஞ்சு சீனாவை சேர்ந்த பணியாளர்களும் இருந்திருக்கிறாங்க. இதனால இந்த திட்டப்பணியிலிருந்து சீன நிறுவனம் பாகிஸ்தானை விட்டு வெளியேறுவதா அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால பாகிஸ்தான் பெரும் அதிர்ச்சியாயிருக்கிறாங்க.
இந்த
இந்த நிறுவனத்துல பாகிஸ்தானை சேர்ந்த இரண்டாயிரம் ஊழியர்கள் பணி செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்களை எல்லாத்தையும் உடனே பணி நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க சீன நிறுவனம். என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாதுகாப்பு காரணங்களுக்காக நாங்க பாகிஸ்தானை விட்டு எங்க நாட்டுக்கு போறோம் அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சீன பணியாளர்கள் இந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ தற்கொலை படை தாக்குதல் நடைபெற்றது.
இதுல
இதுல சீனாவை சேர்ந்த பொறியாளர்கள் ஒன்பது பேர் உயிரிழந்தாங்க, இருபத்தி மூணு பேர் காயமடைஞ்சிட்டாங்க. சீன பணியாளர்களை குறி வச்சுதான் இந்த தாக்குதல் நடத்தப்படுவதால சீன நிறுவனங்கள் பாகிஸ்தான்ல பணி செய்வதை தவிர்த்து வராங்க. இந்த தாக்குதல்கள் தொடர்பா விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க பாகிஸ்தான் அரசாங்கம். பாகிஸ்தான் கடுமையான பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிச்சு வரும் நிலையில இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுவதனால பாகிஸ்தான் அரசாங்கம் ரொம்ப கவலை அடைஞ்சிருக்கிறாங்க. இந்நிலையில் சீனா தான் பாகிஸ்தானுக்கு பல்வேறு உதவிகளை வழங்கி வராங்க. ஆனா சீனா பணியாளர்களே குறி வச்சு நடத்தப்படும் தாக்குதல்னால இரு நாட்டு உறவும் விரிசல் ஏற்பட்டிருக்கு. அடுத்தது, கனடாவுக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கடந்த ஐந்து ஆண்டுகள்லயே எட்டு சதவீத மாணவர்கள் இந்த ஆண்டு குறைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. காலிஸ்தான் பிரிவினைவாதி தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் கனடாவில் கடந்த ஆண்டு கொல்லப்பட்டிருந்தாரு. இதற்கு இந்தியா தான் காரணம்னு கனடா பிரதமர் சொல்லியிருந்தாரு. இதனால இந்தியா கனடா இடையே உறவுல விரிசல் ஏற்பட்டிருந்தது. இது தொடர்பா இந்தியா கனடாவுக்கு செல்லும் மாணவர் பாதுகாப்பு குறைபாடு இருப்பதனால இந்தியா சில அறிவுறுத்தல்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில இப்ப கனடாவுக்கு செல்லும் மாணவர்களோட எண்ணிக்கை வெகுவா குறைந்திருக்கு. இதற்கு பதிலா இந்திய மாணவர்களோட எண்ணிக்கை தெற்காசியாவில எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்குது. பெரும்பாலும் இந்திய மாணவர்கள்லாம் அமெரிக்கா, மத்திய மற்றும் தெற்காசியா, மேற்கு ஐரோப்பியா, தென்கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல தான் தேர்வு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கனடாவோட இந்த சரிவுக்கு முக்கிய காரணம் இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள உறவின் விரிசல் தான். அது மட்டும் இல்லாம கனடாவில் பொருளாதார சூழல் இப்ப சரியா இல்லை. அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்புகள் பெரிதா இல்லாததுனால இந்தியர்களோட எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதாங்க இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.